Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Techie Srini. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sree Kumaran தங்கமாளிகையோட ஒரு gold saving scheme details நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. ஆக்சுவலாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்கீம் நேம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Swarna Dharaa plus, அதுதான் ஸ்கீம் நேம் ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ ஃப்ரீக்வன்சி மந்த்லி பேமெண்ட், அதாவது இது வந்து மாதம் மாதம் கட்டுற ஒரு ஸ்கீம். ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்ங்க ஆக்சுவலாக. இந்த ஸ்கீமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டாக தான் வர வைக்கிறாங்க ஆக்சுவலாக. இது ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீமுங்க. இது ஒரு ஃப்ளக்ஸி ஸ்கீமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது ரேட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இது நீங்கள் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது, இது கிராமாக தான் இருக்கும். ஸ்கீம் பீரியட் என்னென்னு பார்த்தீங்கன்னா eleven months. Number of instalment eleven. So நீங்கள் வந்து லெவன் இன்ஸ்டால்மெண்ட்ஸ் கட்டி ஆகணும் டோட்டலாக. ஓகேவா? இதில் இன் என்ன இம்பார்ட்டன்ட் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா up to eighteen percentage wastage இருக்கும். ஸோ நீங்கள் சேமிக்கிற கோல்டுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது லெவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது. ஸோ இந்த ஸ்கீமில் ஏதாவது போனஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போனஸ் எதுவும் கிடையாதுங்க. அட்ராக்டிவ் பிராண்டட் கிஃப்ட்ஸ் இருக்குது. நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பிரித்தோ இல்லைனா ஒன்றாவோ எடுத்துக்கலாம். அந்த வந்து கிஃப்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்கள் வந்து நாங்கள் வந்து கிஃப்ட் டீட்டெயில் ரெஃபரன்ஸுக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா கிஃப்ட் டீட்டெயில் ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஷாப்பில் ஒன்ஸ் நீங்கள் போகிறதுக்கு முன்னால் வந்து கிராஸ் செக் பண்ணிவிட்டு போடுங்கங்க. Okay, so G S T three percentage நம்ம தான் கட்டணும். இதில் ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ gold காயின் நீங்கள் இந்த ஸ்கீமில் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமில் ப்ரீ க்ளோஸ் பண்ணால் உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. அது மாதிரி ஸோ ஃப்ரீ கிஃப்ட்டுக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டையும் டிடெக்ட் வந்து வந்து பண்ணிடுவாங்கங்க ஆக்சுவலாக. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். Sree Kumaran Swarna Dharaa plus scheme பற்றி அவங்கள்ட்ட இன்னொரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமை நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்கலாங்க. எங்கள் வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you so much for வாட்சிங் our video. Bye bye.